ஒரு தப்பான ஹையரிங்கு உங்க டீம்ல இருக்கிற பெஸ்ட் எம்ப்ளாயோட ஒரு வருஷம் சம்பளத்தை விட அதிக செலவு வைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனாலும் பல கம்பெனிங்க யார வேலைக்கு எடுக்கிறதுங்கிற முக்கியமான முடிவை சும்மா ஒரு காயினை டாஸ் பண்ற மாதிரி அவங்க மனசு சொல்றதை கேட்டு எடுக்கிறாங்க. சரி, இந்த காஸ்ட்லியான சூதாட்டத்தை நிறுத்திட்டு சயின்ஸ் படி எப்படி பெஸ்டான ஆளை செலக்ட் பண்றதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். உங்க கம்பெனிலேயே ரொம்ப காஸ்ட்லியான ஒப்பீனியன் எதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அது உங்க சிஇஓவோடது இல்ல. அது ஒரு கேண்டிடேட்டை பார்த்ததும் உங்களுக்கு வர்ற அந்த Gut Feeling. அந்த ஃபீலிங் கரெக்டா இருந்தா ஓகே. ஆனா தப்பா போடுச்சுன்னா அது ஆயிரக்கணக்கான ரூபாய் நஷ்டத்துல கொண்டு போய்விடும். இப்ப நீங்க யூஸ் பண்ற ஹையரிங் முறைய பத்தி உங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் வருதா?
கட் ஃபீலிங்கை நம்பி இன்டர்வியூ பண்றது ஒருத்தரோட பர்ஃபார்மன்ஸை கணிக்கிறதுல பெருசா யூஸ் ஆகாது. பாருங்க, நம்பர்ஸ் பொய் சொல்லாது. சாதாரணமா எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லாம பண்ற இன்டர்வியூ வெறும் பதினாலு பர்சன்ட் தான் துல்லியமா இருக்கு. ஆனா ஒரு முறையான கட்டமைக்கப்பட்ட முறையை பயன்படுத்தும் போது அந்த நம்பர் இருபத்தாறு பர்சன்ட் ஆகுது. இது வெறும் பன்னெண்டு பர்சன்ட் வித்தியாசம் நினைக்காதீங்க. உங்க ஜெயிக்கிற சான்ஸை இதை கிட்டத்தட்ட டபுள் ஆக்குது.
சரி, நம்ம மொத பகுதிக்குள்ள போலாம். உள்ளுணர்வை நம்பி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது வெறும் பயனற்றது மட்டும் இல்ல, இது நம்ம மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்ச ஒரு பெரிய சிஸ்டம் ப்ராப்ளம்.
இங்கே தான் நம்மள நாமளே ஏமாத்திக்கிறோம். நாம ஒரு திறமையான ஆளை தேடணும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில நாம ஒரு புது ஃப்ரெண்டை தேடிட்டு இருக்கோம். இன்டர்வியூங்கிறது திறமையை டெஸ்ட் பண்ற இடமா இருக்கணும், காஃபி ஷாப்ல அரட்டை அடிக்கிற இடமா இல்ல. நாம திறமையை அளக்கிறதுக்கு பதிலா நட்பை அளந்துட்டு இருக்கோம்.
நம்ம மூளை இருக்குல்ல, அது ஈஸியா முடிவெடுக்க சில ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணும். ஆனா ஹையரிங்ல இந்த ஷார்ட்கட்ஸ் நம்மள பெரிய குழியில தள்ளிரும். ஹேலோ எஃபெக்ட்னா ஒரு கேண்டிடேட் நல்லா பேசுறாருனா அவர் எல்லாத்துலயுமே சூப்பர்னு நாமளே நினைச்சுக்கிறது. அஃபினிட்டி பயாஸ்னா நம்மள மாதிரியே இருக்கிற ஒருத்தரை செலக்ட் பண்றது. அப்புறம் ரீசன்சி எஃபெக்ட்னா நேத்து பார்த்த கேண்டிடேட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறது. இதெல்லாம் நமக்கு தெரியாமலேயே நம்ம முடிவுகளை மாத்தி அமைக்குது.
இந்த அஃபினிட்டி பயாஸ் இருக்குல்ல, அது ரொம்ப டேஞ்சரானது. நமக்கு தெரியாமலேயே நம்மளோட ஒரு ஜெராக்ஸ் காப்பியை நம்ம தேடுறோம். கடைசியில நம்மளோட மினிமியே வேலைக்கு எடுத்துடுறோம். இது டைவர்சிட்டியை மட்டும் கொல்லல. ஒரே மாதிரி யோசிக்கிற ஒரு டீம் புதுசா எதையும் உருவாக்காது, பிரச்சனைகளையும் சரியா தீர்க்காது.
ஓகே, இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். இப்ப சொல்யூஷனுக்கு வருவோம். இந்த கட்டமைக்கப்பட்ட ஸ்கோர் கார்டு தான் நம்ம கதையோட ஹீரோ. சொல்லப்போனா இது ஒரு சயின்டிபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. பழைய முறைங்கிறது இருட்டுல அம்பு ஏற மாதிரி. ஆனா இந்த புது ஸ்கோர் கார்டு முறை லேசர் கைடன்ஸோட டார்கெட் பண்ற மாதிரி. இங்க நாம சப்ஜெக்டிவ் யூகங்கள்ல இருந்து அப்ஜெக்டிவ் டேட்டாக்கு மாறுறோம். இது குழப்பத்திலிருந்து துல்லியத்துக்கு போற ஒரு பயணம்.
இந்த ஸ்கோர் கார்டு எப்படி அந்த மனரீதியான சார்புகளை உடைக்குது? அதோட முதல் ரகசியம் பண்பு கூறுகளை பிரிக்கிறது. அதாவது டெக்னிக்கல் ஸ்கில், கம்யூனிகேஷன் ஸ்கில்னு ஒவ்வொன்றையும் தனித்தனியா மதிப்பிடுறதுனால ஹேலோ எஃபெக்ட் செயலிழந்து போயிடுது. ஒருத்தர் ஒரு விஷயத்துல நல்லா இருக்காருங்கிறதுக்காக மத்த எல்லாத்துலயும் அவரே பெஸ்ட்னு நாம நினைக்க மாட்டோம்.
அடுத்தது, இது ஸ்கோரை உண்மையான வேலை சம்பந்தப்பட்ட நடத்தைகளோட இணைக்குது. அவர் நல்ல டீம் பிளேயரானு சும்மா கேட்காம, அவர் ஒரு பிரச்சனையை எப்படி சரி செஞ்சாருன்னு கேட்கறோம். இதனால உங்களுக்கும் அந்த கேண்டிடேட்டுக்கும் ஒரே கிரிக்கெட் டீம் பிடிக்குமாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தேவையே இல்லாம போயிடும். இது அஃபினிட்டி பயாஸை வேரோட புடுங்கி எறிஞ்சிடும். சரி, அடுத்த பார்ட்டுக்கு போலாம். இந்த சயின்டிபிக் அப்ரோச் வெறும் தியரி மட்டும் இல்ல, இத படிப்படியா செயல்படுத்த முடியும். வாங்க, ஒரு பெஸ்டான ஸ்கோர் கார்டை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த வாட்டர்ஃபால் முறை ஒரு தெளிவான பாதையை காட்டுது. முதல்ல அந்த வேலையை நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த வேலைக்கு என்னென்ன திறமைகள் தேவையோ அதை வரையறுக்கணும். மூணாவது, அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வர்ற மாதிரி கேள்விகளை உருவாக்கணும். கடைசியா, நல்ல பதிலுக்கும் ரொம்ப நல்ல பதிலுக்கும் என்ன வித்தியாசம்னு அளக்குற ஒரு ஸ்கோரிங் கைடு உருவாக்கணும்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஸ்டெப்பும் அதுக்கு முந்தின ஸ்டெப் மேல தான் கட்டமைக்கப்படுது. இது வெறும் ஒரு செக்லிஸ்ட் இல்ல, இது ஹையரிங்க ஒரு ஆர்ட்ல இருந்து ஒரு இன்ஜினியரிங் ப்ராசஸா மாத்துது. இதுல ஒவ்வொரு விஷயமும் ஒரு நோக்கத்தோட வடிவமைக்கப்படுது.
ஸ்கோரிங் சிஸ்டம்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் பிஹேவியர்லி ஆங்கர்ட் ரேட்டிங் ஸ்கேல், அதாவது பார்ஸ். இதுதான் இந்த சிஸ்டமோட கோல்டு ஸ்டாண்டர்ட்.
இங்க தான் அசல் மேஜிக்கே நடக்குது. பிரச்சனையை தீர்க்கிற திறனுக்கு சும்மா நல்லா இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு பதிலா இப்ப நம்மகிட்ட ஒரு தெளிவான அளவுகோல் இருக்கு. அஞ்சு மார்க்குனா என்ன அர்த்தம்? அவர் அந்த பிரச்சனையை சரி செஞ்சது மட்டும் இல்ல, அதை ஒரு புதுமைக்கான வாய்ப்பா மாத்திருக்காரு. இப்போ ரெண்டு இன்டர்வியூவர்ஸ் ஒரு கேண்டிடேட்டை பத்தி பேசும்போது அவங்க ஒரே மொழியில பேசுவாங்க. இனிமே கெஸ் ஒர்க்குக்கு வேலையே இல்ல.
இவ்ளோ கஷ்டப்படணுமா இதுக்கு? இதனால என்ன லாபம்? வாங்க, இந்த பகுப்பாய்வோட கிளைமேக்ஸ்க்கு வருவோம். இந்த முறையோட மதிப்பை உறுதியான, மறுக்க முடியாத நம்பர்ஸோட இப்ப பார்க்கலாம்.
முதல் பாயிண்ட், ரெண்டு மடங்கு. ஆமாங்க, ஒரு கட்டமைக்கப்பட்ட இன்டர்வியூ ஒருத்தரோட ஃபியூச்சர் பெர்ஃபார்மன்ஸை கணிக்கிறதுல சாதாரண இன்டர்வியூவை விட ரெண்டு மடங்கு பவர்ஃபுல். உங்க கணிப்புகளோட துல்லியத்தை டபுள் ஆக்கணுமா? இதோ வழி. ரெண்டாவது, ஐம்பது சதவீதம். இந்த முறை நமக்கு தெரியாமலே நம்ம காட்டுற பாகுபாடோட தாக்கத்தை பாதியா குறைக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க உங்கள மாதிரியே இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணாம உண்மையிலே தகுதியான கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவீங்க. இது நியாயம் மட்டும் இல்ல, இது ஒரு ஸ்மார்ட்டான பிசினஸ் மூவ். இதெல்லாம் பண்ண டைம் இல்ல பண்ண நீங்க நினைக்கலாம். ஆனா கூகுள் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இந்த முறை இன்டர்வியூவுக்கு அப்புறம் நடக்கிற டிஸ்கஷனை சுலபமாக்குறதுனால ஒரு கேண்டிடேட்டுக்கு சராசரியா நாற்பது நிமிஷம் மிச்சமாகுதாம். சோ இது நேரத்தை மிச்சப்படுத்துறதே தவிர வீணாக்கல. சரி, இப்ப கொஞ்சம் ஃபியூச்சருக்கு போலாம். இந்த கட்டமைக்கப்பட்ட முறை ஏதோ பழைய காலத்து சிஸ்டம்னு நினைக்காதீங்க. சொல்லப்போனா இதுதான் அடுத்த தலைமுறை திறமையாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அடித்தளம். Artificial Intelligence, அதாவது ஏஐ, இந்த வேலையை இன்னும் சுலபமாக்குது. ஏஐயை ஒரு சூப்பர் அசிஸ்டன்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. அது உங்களுக்காக ஸ்கோரிங் கைட்ஸை உருவாக்குது, இன்டர்வியூவை டிரான்ஸ்கிரைப் பண்ணுது, ஏன் மொத டிராஃப்ட் ஸ்கோரை கூட ஃபில் பண்ணிடுது. இதனால நீங்க அந்த நிர்வாக வேலைகள்ல இருந்து விடுபட்டு மனுஷங்க கூட பேசுறதுல முழுசா கவனம் செலுத்தலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான வார்னிங் இருக்கு. டெக்னாலஜி ஒரு மேஜிக் ஸ்டிக் கிடையாது.
கேண்டிடேட்ஸ்ல வெறும் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் பேர் தான் ஏஐ தங்களை நியாயமா மதிப்பிடும்னு நம்புறாங்க. ஏன்? ஏன்னா மிஷின் நடுநிலையா இருந்தாலும் அதை உருவாக்குன மனுஷங்களோட பாகுபாடுகளை அது கத்துக்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்க பயப்படுறாங்க. இந்த நம்பிக்கை இடைவெளி ஒரு பெரிய சவால். இந்த மேற்கோள் ரொம்ப முக்கியம். ஏஐ நமக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஆனா ஃபைனல் டெசிஷன் நம்ம கையில தான் இருக்கணும். டெக்னாலஜி நம்மளோட முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தணுமே தவிர அதுக்கு பதிலா இருக்கக்கூடாது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க கம்பெனியோட ஹைரிங் ப்ராசஸ் வெறும் கண்மூடித்தனமா பண்ற ஒரு சடங்கா இருக்கா, இல்ல டேட்டாவையும் ஆதாரத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒரு அறிவியலா இருக்கா? யோசிச்சு பாருங்க.